ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வித்தியாசமான ஒரு பிரியாணி சமையல் பண்ண போகிறோம். எப்போ பார்த்தாலும் எங்களோட vlog வந்து ட்ராவலாகவே இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ரியாஸ் பாய் பிரியாணி ஸ்ரீலங்கா அப்படின்ற ஒரு இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். வாங்க போய்த்து பிரியாணி எப்படி சமைக்கிறோம்னு அப்படி பார்ப்போம். நாங்கள் எங்களோட பிரியாணி செட்டப்பை பார்ப்போம். பிரியாணி எப்படி சமைக்க போகிறோம். இங்கே கிச்சன் இருக்கு, பட் அங்கெல்லாம் நாங்கள் எங்கள் செட்டப் வந்து இங்கே வந்து ரெடி பண்ணி கொண்டு அங்கே போய் சமைக்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி நாங்கள் எப்படி கட் பண்ணுறோம், எப்படி மெரினேட் பண்ணுறோம் சிக்கனை ஃபஸ்ட்டுக்கு அதை பண்ணிவிட்டு அடுத்தது பிரியாணிக்கு உண்டானதை பார்க்கணும். இப்போ நாங்கள் இதை கட் பண்ண ரெடி ஆகும். இதைத்தான் கட் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் பிரியாணி குக் பண்ண முன்னுக்கு சிக்கனை வந்து மெரினேட் பண்ணணும். அது மெரினேட் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான வேலை தான் நான் பண்ண போகிறேன். அதுக்கு முதல்ல கொஞ்சம் கீத்தி கொள்ளணும், இப்படி வெட்டி கொள்ளணும். அப்போ தான் மெரினேட் வந்து சரியாக படும். சிக்கனை நல்லா மெரினேட் பிடிக்கிறதுக்கு நாங்கள் இப்படி போட்டுக்கணும். நல்லா லெக் பீஸாகவே ஈக்கி செம்மையாக ஈக்கும். ஓகே ஓகே, இப்போ எங்கள்கிட்ட இந்த 1 கிலோ அரிசிக்கு உண்டான சிக்கன் தான் இவ்வளோ. இப்போ நாங்கள் இதை மெரினேட்க்கு போட்டால் ஓகே. இப்போ மெரினேட்க்கு தேவையான சாமானம், அதுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். கொச்சிக்காய், மஞ்சள், மசாலா, சீரகம். ரைட், ஓகே, இப்போ அதை போட்டாச்சு. அடுத்தது நாங்கள் இப்படி வச்சுட்டு திஸ்க்கு ஒன்று வைப்போம். லெமன் ஒன்று வெட்டி லெமனையும் கொஞ்சம் புழிஞ்சு வச்சா அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி கொண்டு இருக்கும். அப்படி நாங்கள் வந்து இஞ்சி வெள்ளைப்பூடு அதை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி இப்படி உள்ளுக்கு போட்டு இஞ்சி கொஞ்சம் இந்த மூஞ்சி வேலைங்க மூஞ்சி வேலைங்க தேவையில்லை. ரைட், ஓகே. இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு கொஞ்சம் வச்சு இப்போ இது நல்லா நங்கு நங்கு இது சரியாக இடிப்படாட்டி கொஞ்சம் ஒயிலே ஊற்றிடுச்சா நல்லா மிக்ஸ் ஆகும். லைட்டாக ஆயில் ஊற்றணும். ஆயில் வழுவுது. ரைட், போட்டு இப்போ இன்னொரு மறுக்க நங்கு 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 பாயப்படாது. வடிவேலு நெலும்ப கொண்ட மாதிரி உள்ளங்கையில் வச்சு இல்லை அடித்து சப்பை ஆகணும். நேற்றுக்கு ரெடியாகி எங்களோட க்ளவுஸை நாங்கள் போட்டு இப்போ மெரினேட்டுக்கு ரெடி ஆகும். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா போட்டு அதையும் இதில் வச்சுட்டு ஓகே நாங்கள் கேர்ட் கொஞ்சம் போடுவோம். நல்லா வெள்ளை தயிர் கேர்ட் கொஞ்சம் இதுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கேர்ட் போடுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், கணக்காக போடணும் எல்லாத்தையும். ஓகே, அதுவும் போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ நான் இதுக்கு சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். கொஞ்சம் சால்ட்டை போட்டு இப்போ நாங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து சிக்கனை மெரினேட் பண்ணி வச்சுட்டோம். பிரியாணிக்கு தேவையான சிக்கனை மெரினேட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ அடுத்தது வந்து பிரியாணிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ், அதுக்கு தேவையான onion, tomato, chilli, garlic, bell pepper வந்து எங்களோட சலாடுக்கு, பட் பசங்களுக்கு வச்சுக்கிறோம் நினைப்பாங்க. மற்றது இந்த ரம்பை தேவை, அதோட இஞ்சி வெள்ளை பூடு அது தேவை. பிரியாணிக்கு தேவையான மசாலா ஐட்டம், அதில் வந்து சில்லி பவுடர், மசாலா பவுடர், அதெல்லாம் மிக்ஸ் ஐட்டம், அதெல்லாம் தேவை. அது இல்லாமல் அடுத்தது வந்து மிஞ்ச், கொத்தமல்லி மிஞ்ச், அது அடுத்தது கர்ட், அது இல்லாமல் இன்னொன்று என்ன பிரியாணி மிக்ஸ் ஐட்டம், இதெல்லாம் சேர்த்து அடுத்தது உப்பு, சால்ட். டொமேட்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து எங்களோட அடுத்த ப்ராசஸ் வந்து போக போகுது வந்து இப்போ குக்கிங் ப்ராசஸ். இவ்வளோ நேரம் கட்டிங் ப்ராசஸ் போச்சு, இப்போ குக்கிங் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து சட்டி எப்படி தூக்கி பார்த்துட்டு கேஸை போடணும். கேஸ் பத்துது.
நாங்கள் இப்போ அடுப்பை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு, கொஞ்சம் கூட ஹீட் போகாது, கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு, ஓகே. இப்போ ரைட், இப்போ நாங்கள் ஆயிலை போடணும். ஆயில் கொஞ்சம் போட்டு 750 கிராம்ஸ் பாஸ்மதி ரைஸுக்கு அதுக்கு தேவையான அளவு ஆயில். நாங்கள் அந்த பொட்டில்னால எங்களுக்கு அளவெல்லாம் இல்லை, பட் எனக்கு நான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறனால நான் அளவு கணக்காக பார்த்துருவேன். கொஞ்சம் கொஞ்சம் கூடிய செல்லுவன் தான். அடுப்பு கொஞ்சம் நின்றுட்டு, ரைட், ஓகே, கேஸ் ஆயில் கணக்காக்கி இப்போ ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். ஓகே, இப்போ நாங்கள் ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இருக்கு. இப்போ இஞ்சி வெள்ளை போடுவோம். அதை கொஞ்சம் ஆயிலில் வேக வச்சுட்டு கொஞ்சம் லேசாக ஃப்ரை பண்ணணும். கேஸை கொஞ்சம் குறைச்சி தீஞ்சு. மிக்ஸ் ஸ்பைசஸ்க்கு அடுத்ததாக, சாரி, அதுவும் கொஞ்சம் லேசாக ஆயிலில் மெதுவாக ஆகின பிறகு அடுத்தது நாங்கள் ஆனியனை சேர்ப்போம். ஆனியன் கொஞ்சம் சேர்ப்போம். ஆனியன் கொஞ்சம் நல்லா லேசாக ஒரு மாநிறம் மாதிரி வரும் காட்டியும் லேசாக பரட்டிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி, ரைட், தவ கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கொண்டிருக்கும். இப்போ இந்த ஸ்பைசஸ், ஆனியன் இவங்கெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் மிக்ஸ் ஆக போதில் கொஞ்சம் நல்ல வாசம் கொண்டு வருது. வாசம் வாசம் கணக்கான ஒரு வாசம் ஒன்று வந்துருக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இந்த லேசாக ப்ரௌன் கலர் ஆகிறதுக்கு மாதிரி இன்னும் கொஞ்சம் வரணும். இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகட்டும். இவங்க எல்லாம் சேர்ந்து இப்படி மிக்ஸ் ஆகணும். ரைட், மிக்ஸ் ஆகல. ஓகே, இதில் கலரெல்லாம் வந்து கணக்காக ரெடி ஆகிருச்சு. இப்போ அதோட நாங்கள் அடுத்ததெல்லாம் போட்டுவோம். இதுக்கு டொமேட்டோ தக்காளிக்காய் ஆட் பண்ணுவோம். அப்படியே சில்லியை ஆட் பண்ணிடுவோம். எல்லாம் சேர்ந்து ரெண்டு இந்த ஒரே சேர்த்து இப்போ டொமேட்டோட மிக்ஸ் ஆகும். ஓகே, வாசமும் வந்து கொண்டே இருக்கு. அடுத்தது நாங்கள் இது மிக்ஸ் ஆக்குறதோடு இது ஓரளவு ஆயிலில் வெந்துட்டு இருக்கு. அதோட வந்து நாங்கள் இப்போ ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணுவோம். இதுக்கு தேவையான அளவு இந்த சில்லி பவுடர், இந்த மசாலா பவுடர் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். ரைட், ஓகே, இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டோம். ஓகே, கொஞ்சம் போட்டுட்டு இப்போ அதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இன்னும் ஒரு வேறு மாதிரி வாசனை வந்து இந்த கறி இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். நல்லா ஆயிலுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கொண்டிருக்கு. ரைட், இது இப்படி லேசாக இன்னும் கொஞ்சம் இவங்களை ஆயிலில் கொஞ்சம் வதங்க விட்டு அதுக்கு அடுத்தது நாங்கள் மற்ற மற்றது போடும். அதுக்கிடையில் நாங்கள் மிஞ்ச் கொத்தமல்லியும் போட்டுருவோம். அப்போ இன்னும் வாசம் கொஞ்சம் இன்னும் நல்லா வரும், டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை, இப்போ இது எல்லாம் ஆயிலில் கொஞ்சம் வதங்கிட்டு இருக்க போட்டு இப்போ நாங்கள் சிக்கனை இதில் இதோட ஆட் பண்ணிடுவோம். சிக்கன் இதில் வேக போட்டு இன்னும் நல்லது. Okay, rice. Okay, இப்போ இது வெந்துட்டு இருக்கு. இப்போ இதுக்கு மேலால் நாங்கள் இப்போ ரைட் அடுத்த ஐட்டம் வந்து கேர்டு மேலால் போடுவோம். அதோட கொஞ்சம் தேசிக்காய் போடணும், கொஞ்சம் லெமன் லைம் கொஞ்சம் புழிஞ்சு, ஆல்ரெடி புழிஞ்சோம், பட் இன்னும் கொஞ்சம் தயிரோட சேர்த்து கேர்டோட. ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
இதுக்கு நான் இதோட நல்லா மெரினேட் ஆகி வேக போகும்போது சிக்கனுக்கு டேஸ்ட் தனியாக வரும். மற்ற இதில் ஜூஸியும் நல்லா வரும். அதிலே நாங்கள் அடுத்தது ரைஸை போட போதில் இன்னும் செம்ம டேஸ்ட் ஒன்று தரும். ரைட், இப்போ இன்னொரு 5 மினிட்ஸ்க்கு 10 மினிட்ஸ்க்கு இவங்க வேகட்டும். நாங்கள் இப்போ வந்து இது எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு, ரைட், செம்மையாக வெந்திருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் இந்த ரைஸை போடுவோம். ஓகே, ரைஸ் அளவு கணக்காகி. ஓகே, இப்போ நாங்கள் இதை இப்படியே கொஞ்சம் மூடி வச்சுட்டு இதை லேசாக நெருப்பை மட்டும் இல்லை, கேஸை மட்டும் கொஞ்சம். ஓகே, நாங்கள் இப்போ இவரை கொஞ்சம் இப்போ பார்ப்போம். இதோட லெவல் வந்து ரைட் லேசாக ரைட் நாக்கா வெந்து கொண்டிருக்கு. ஓகே, செம்மையாக வருவார். அடுத்தது நாங்கள் இதுக்கு நாங்கள் சேர்க்க வேண்டிய ஐட்டம் கொஞ்சம் மீக்கி எங்களோட ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்று இருக்கு. அது ஹாஃப் பொரித்து ஹாஃப் ஃப்ரை பண்ணி ஹாஃப் ஃப்ரையில் பொட்டேட்டோ ஹாஃப் ஃப்ரை பண்ணி இப்படி வைக்கணும். இது பிரிஞ்சல் ஃப்ரை, கத்திரிக்காய் ஃப்ரை, ஹாஃப் ஃப்ரை. அது இப்படி மேலால் பண்ணி மேலால் வச்சா பிரியாணிக்கு நல்லா இருக்கும். ஓகே, இப்போ நான் ஒரு ஷாப்பிங் பேக் ஒன்று எடுத்து நாங்கள் இப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு சரி டிம்மில் வைக்கணும். இப்போ நெருப்பு வந்து வெரி லோவில் வைக்கணும், சரி லோ வைக்கணும், லோ ஃப்ளேம். ஓகே, இதில் வேவுறது தான் அது தம்முக்கு ஈக்குவலாக இருக்கும். பிரியாணி தம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த அளவுக்கு இல்லாட்டியும் ஓரளவுக்கு செட் ஆகும்.
நான் சமைச்ச பிரியாணியை, நான் குக் பண்ண பிரியாணி நான் இப்போ டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் தின்னு கொண்டிருக்கிறேன். நல்லா போட்டு பசியார தின்னு கொண்டிருக்கிறேன் என் பிரியாணியை. நீங்களும் இதே மாதிரி குக் பண்ணி பார்த்து தின்றுட்டு நல்லா இருக்குண்டா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இல்லாட்டியும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போக்கி பாய் பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.